வணக்கங்க. இன்றைக்கி நம்ம poondu thol பயன்படுத்தி sambarani புகை எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு பயன்படுத்துறதுக்கு வந்து இந்த தேங்காய் ஓடு இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு நெருப்பை வச்சு அதில் செய்யலாம். இல்லை இந்த கறி இருக்குது பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை கறி நெருப்பாக்கி இதுலேயும் நம்ம sambarani புகை போடலாங்க. இப்போ என்கிட்ட வந்து நெருப்பு இருக்குங்க. நான் வந்து விறகு வந்து பற்ற வச்சு அது வந்து நெருப்பாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் தான் நான் sambarani புகை போட போகிறேங்க. இப்போ நெருப்பு எடுத்து இந்த மாதிரி sambarani போடுற ஒரு கரண்டி இருக்குது எங்கிட்ட, இதில் தான் அந்த நெருப்பு எடுத்து வச்சு நம்ம புகை போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், அதனால் நெருப்பு எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ இது இல்லாதவங்க நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி நெருப்பு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த காலத்தில் கிராமத்துங்களெல்லாம் எப்போவுமே அடுப்பில் சமைப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அடிக்கடிக்கு இந்த மாதிரி இந்த sambarani புகை போடுறது அடிக்கடிக்கு வீட்டில் பயன்படுத்திட்டு வருவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் நெருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கடையில் வந்து கட்டி sambarani இந்த மாதிரி இருக்குங்க. நம்ம அதை வாங்கிட்டு வந்து இது இந்த சே இந்த மாதிரி பூண்டு நெசர் கல்லால் வந்து நம்ம லைட்டாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கணுங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டான்னா கடையிலே வந்து பவுட்ரு மாதிரி இருக்கும் sambarani பவுட்ரு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்கள். இது மாதிரி வந்து நம்ம கடையிலே வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ இதை வச்சு தான் நம்ம sambarani பூண்டு தொளிச்சு புகை போட போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தூளாக வாங்குறதோட இது மாதிரி கட்டி sambarani புகை போட்டால் நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. ம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம தூள் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம கட்டி நெருப்பு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் வந்து இந்த sambarani இந்த மாதிரி தூவிக்கணுங்க. தூவிக்கிட்டு இப்போ poondu thol வந்து இதை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போடணுங்க. இந்த poondu தோலுடைய நன்மைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி sambarani புகை போடும்போது poondu thol சேர்த்து போட்டால் வீட்டுக்குள்ளே வந்து விஷக்கிருமி எதுவுமே வராதுங்க. பார்த்தீங்கன்னா பூரா, தேள், பாசப்பூச்சி, கரப்பாம்பூச்சி, இந்த கொசு இது மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்களா. இந்த வாசனைக்கு அதெல்லாம் நம்ம உள்ளவே வராது. பொது இது பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் எதுவுமே வராதுங்க. இந்த வீட்டுக்குள்ளே இந்த sambarani புகையும் இந்த பூண்டு தோலை போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த எண்ணங்கள்லாம் கெட்ட எண்ணங்கள்லாம் எதுவும் வராது. இதே பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து ம மன அழுத்தம், தலைவலி, தலை பாரம், மூக்கள் ஒழுகிறது, அது மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க வந்து குளிச்சுட்டு வந்து இந்த மாதிரி புகை போட்டு அவங்க இப்போ ஆவி மாதிரி பிடிச்சா அவங்களுக்கு இதெல்லாம் எந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் எதுவுமே வராதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா குழந்த பிறந்திருக்காங்க பாரு தாய்மாருங்க, அவங்களுக்கு வந்து அந்த காலத்துலலாம் தீட்டு எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த poondu thol கண்டிப்பாக சேர்த்துக்குவாங்க. poondu thol சேர்த்துது தலையை குத்திட்டு வந்தோடனே தலையில் நீர் கோத்துட்டுருக்கு பாருங்க, அது போயிடும். அது குளிச்சுட்டு வந்தோடனே இந்த மாதிரி சாம்பிராணியும் இந்த பூண்டு தோலும் போட்டு இப்போ இந்த மாதிரி புகை போடும்போது அந்த தலையில் இருக்க நீர் கோவத்தில் சரியாயிடும். அதே மாதிரி குழந்தைக்கு வந்து அந்த சென் பிறந்த குழந்தை கூட அந்த புகையில வந்து அப்படியே தூக்கி காட்டுவாங்க. மற்றபடி நெஞ்சு சளி கட்டின்னு இருக்குது, மூக்கில் பச்சை தண்ணியாக வருதுன்னுவாங்க பாருங்க. அந்த குழந்தை பிறந்த அவங்களுக்கு ஈர உடம்புன்னுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு தான் இந்த புகை போட்ட பிறகு அவங்களுக்கு அதெல்லாம் சரியாயிடுங்க. இது நம்ம அன்றாட சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பூண்டு தோல் தாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பூண்டெல்லாம் இதை எடுத்துக்கிட்டு இந்த தோல் எடுத்துகிட்டு போயிட்டு குப்பையில் போட்டுருவோம். இனிமேல் தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி எடுத்து குப்பையில் போடாதீங்க, வீண் வீணாக்காதீங்க. நம்ம வாரத்தில் வந்து இந்த sambarani புகை வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க இந்த மூணு நாள் வீட்டில் போட்டால் நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி குடி இருப்பாங்க. நம்ம கோவிலெல்லாம் கூட பாருங்க, அடிக்கடி sambarani புகை போடுவாங்க. அதே போல் இந்த கடைங்களுக்கெல்லாம் கூட இந்த பாயங்க இந்த மாதிரி sambarani புகை வந்து போட்டுட்டு தான் வருவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் போட்டால் நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனை இருக்காது, செல்வ செழிப்போடு இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீ வீட்டில் வந்து sambarani புகை இந்த வாரத்தில் இந்த மூணு நாள் இருக்கிறத கூட விட்டுட்டு ஒரு நாளாவது போடுங்க.